Praise Lord. உங்களை ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கான வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? நமக்கு ஃபர்ஸ்ட் அடைக்கலமா இருக்கிறாரு. இங்கிலீஷ்ல வருது பாருங்க, God is our refuge and strength. அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போனீங்கன்னா மைட்டி அண்ட் இம்பெனரபிள் அப்படின்னா எந்த விதத்திலும் யாரும் ஊடுருவ முடியாத அவ்வளோ ஒரு ப்ரொடெக்ஷனை, அவ்வளோ ஒரு வல்லமையை நமக்கு அவர் என்ன பண்றாரு, அவருடையதையே நமக்கு கொடுத்து அவரே நம்மளுடைய பலனாக, அரணாக, தஞ்சமாக, கோட்டையாக மாறி நம்மை அப்படியாக பாதுகாக்கிறவராக இருக்கிறார். சில நேரங்கள் பாருங்க, இந்த குண்டெல்லாம் நமக்கு உள்ளே போய் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த புல்லட் ப்ரூஃப் அப்படி ஜாக்கெட்ஸ்லாம் போடுவாங்க. அது என்ன ஆகும், அந்த ஜாக்கெட்ஸ்லேயே போய் அந்த புல்லட்ஸ்லாம் போய் அப்படியே மேலே இருந்துக்கிறோம். அதுக்கடுத்து உள்ளே போகாது, ஹார்ட்டில் போயெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாமல் உடம்புல போய் காயத்தை ஏற்படுத்தாது, உயிரிழப்பு ஏற்படாது. அதே போல் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது கூட சில நேரங்கள் பாருங்கள் தாண்டி அவங்கள அழித்துருது. எவ்வளவோ வந்து இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் கொண்டு வந்துடுறாங்க லேசர்ஸ் மூலமாக, அது மூலமான்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அந்த இம்பெனரபிள் அப்படிங்கிறது எந்த விதத்திலும் எந்த கெட்ட சக்தியும் ஊடுருவ முடியாத விதத்திலே தேவனே உங்களுக்கு பலனாக, தஞ்சமாக, அரணாக. ஏன்னா அப்படிப்பட்ட தேவனே உங்களுடைய பக்கபலமாக உங்களை சூழ்ந்து உங்களை அப்படியே எல்லா விதத்திலும் உங்களை தன்னுடைய அந்த பிரசன்ஸில் மூடி இருக்கும்போது எது உங்களை என்ன செய்ய முடியும்? எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதனால தான் இந்த தேவன் என்னுடைய அடைக்கலம், பெலன், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. அப்படின்னா என்ன? A very present and well proved help in trouble. ரொம்ப ஸ்ட்ராங்காக, வெல் ப்ரூவ்ட்னா ரொம்ப உறுதியாக சொல்ல தெரியும். அவர் அப்படிப்பட்ட நேரத்தில் ஆபத்து காலத்திலே தன்னை நம்புகிறவர்களை காப்பாற்றுகிற தேவன், கைவிடாத தேவன், அப்படிப்பட்டவர்களை ஒரு போதும் வெக்கப்பட விடாத தேவன். அப்படிப்பட்ட தேவனை நான் நம்பி இருக்கிறேன். அதனால தான் சொல்றாரு, ஆகையால் பூமியே நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜனங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நான் பயப்படும். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான தேவன், வல்லமையுள்ள தேவன், அவருடைய அன்பு, அவருடைய வல்லமையுடைய பாதுகாப்பு, அவருடைய எல்லாம் எனக்கு இருக்கிறதுனால இந்த உலகத்துல எது நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். பூமியே நிலை மாறி போனாலும் சரி, எப்படி ஒரு சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க. அதுக்கடுத்து பர்வதங்கள் அது எல்லாம் பாருங்க, மலைகள்லாம் நடு சமுத்திரத்துல போய் சாய்ந்து போய் விழுந்து யோசிச்சு பாருங்க, நம்மளால இமேஜினே பண்ண முடியல. இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படி இருந்தாலும் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி சுனாமி போல பெரிய விஷயங்கள் நடந்து அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அப்படியே அதிருது. இப்படி ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் எல்லாவற்றையும் விட பெரிய தேவன், அந்த அழிவு நாச மோசங்களை எல்லாம் விட பெரிய தேவன் என் சார்பில் இருக்கார், என் பட்சத்தில் இருக்கார், என் பாதுகாப்பாக இருக்கிறார், என்னுடைய ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணைமா இருக்கிறார். ஆகவே நான் பயப்படேன், பயப்படேன், பயப்படேன் சொல்ல எத்தனை பேர் நீங்க இப்படிப்பட்ட தேவனை உங்களுடைய தஞ்சமாக அரணா கோட்டையாக கொண்டிருக்கிறீங்க? ஆகவே இதை விட ஒரு ஸ்ட்ராங் சுச்சுவேஷன் வந்துட போதா, எந்த சூழ்நிலை நம்மளை பாதுகாக்கிற தேவன். அடுத்து பாருங்க, நிறைய சொல்லிக்கிட்டே வராரு. சேனைகளின் கர்த்தர் 7 நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இப்படிப்பட்ட தேவன் யாரு? அவர் சேனைகளின் கர்த்தருங்க. உங்களுக்கு எதிராக எத்தனை விஷயங்கள் வந்தாலும் நமக்காக யுத்தம் செய்து நம்மளை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். அதனால தான் தாவீது, என் பக்கத்தில் 1000 பேர், வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது, என் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பேன் என்று சொல்றாரு. கர்த்தர் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாக இருப்பவன் யார் என்று சொல்றாரு. யாக்கோபின் தேவனை அடைக்கலம்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட தேவனை நீங்களும் அடைக்கலமா, தஞ்சமா, கோட்டையா வச்சிருக்கிறீங்களா? ஒருவேளை இல்லைன்னா கூட இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட விதத்திலே நம்மளை பாதுகாக்கிறவர், இப்படிப்பட்ட விதத்திலே நம்மளை ப்ரொடெக்ஷன் பண்ணி நம்மளை எல்லா விதத்திலும் வாழ வைக்கிறவர். இந்த உலகமே தலைகீழ போனாலும் சரி, நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாம் அழிந்து போனாலும் சரி, எப்பேற்பட்ட மோசநாசங்கள் நடந்தாலும் சரி, எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஏன்னா அதை விட பெரிய தேவன் நம்ம பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே, அருமையான நேரத்தில் என்னோடு இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிற அப்பா, இப்பேற்பட்ட பயங்கரமான தேவன், வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் உருவாக்கின தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, சேனைகளின் தேவன் எங்களோடு இருக்கிறார் என்பதை அறியட்டும். அப்பா. பயத்தின் உலகி ஓடட்டும், ஒரு மகா பெரிய பலம் வரட்டும் தகப்பனே. அப்பேற்பட்ட தேவனுடைய செட்டைகளின் மறைவில் இருக்கிறோங்கிற ஒரு சந்தோஷம் வரட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.